தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம்.
Cuddalore Inner Wheel சங்கம் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. கடலூர் இன்னர்வீல் சங்க கோல்டன் ஜூப்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தேவனாம்பட்டினம் ரோட்டரி சி த்ரீ ஹாலில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவி சுபஸ்ரீ சுபாஷ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் ஆர் பிரியா கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினரை கௌரவித்து வாழ்த்துரை வழங்கினார். முன்னாள் சங்க தலைவி உமா புருஷோத்தமன் மற்றும் செயலர் வித்யா வேலு புதிய நிர்வாகிகளுக்கு ஆகியோர் பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். புதிய நிர்வாகிகளாக தலைவராக சுபஸ்ரீ சுபாஷ், துணைத் தலைவராக கீதா பிரயோன், முன்னாள் தலைவி உமா புருஷோத்தமன், செயலாளராக ஷாலினி ரமேஷ், பொருளாளராக Amudhavalli Chandrasekaran, I S O Chandralekha, editor Catherine Tyson ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பிடிசி கலையரசி ராமதாஸ், எமல்டாஜோ ஸ்ரீதேவி, இந்திராகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கடலூர் தலைமை மருத்துவமனை மருத்துவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. மாணவிக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. தொண்டு நிறுவனர் காஸ்பர் ஒரேஹெக் அவர்களுக்கு கட்டிட நிதி வழங்கப்பட்டது. இக்னைட் தொண்டு நிறுவன முதியோர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் இன்னர்வீல் சங்க நிர்வாகிகள் மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.